சற்றுமுன் வெளியான தகவல், தொழில் துவங்குபவர்களுக்கு ரூபாய் 3 லட்சம் வரை கடன், தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். அது என்னன்னு பார்க்க போறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கலைஞர் கைவினை திட்டம் கைவினை கலைஞர்களை தொழில்முனைவோர்களுக்காக உயர்த்திடும் வகையில் ஆரம்பிக்கப்பட்டது. விஸ்வகர்மா யோஜனாவிற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டுள்ள இந்த திட்டத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு அதிகரித்து வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு ரூபாய் 3 லட்சம் கடனுதவி வழங்கப்படுகிறது. சுய தொழில் துவங்கி தொழில் முனைவோர்களுக்காக உயர நினைப்பவர்களுக்காக பல்வேறு விதமான திட்டங்களை ஒன்றிய மாநில அரசுகள் செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கைவினை தொழிலாளர்களுக்கு உதவி புரியும் விதமாக கலைஞர் கைவினை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் துவங்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு ஆதரவு பெருகி பலரும் விண்ணப்பித்து வருகின்றனர். பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கு மாற்றாக கலைஞர் கைவினை திட்டம் தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது. ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதி அடிப்படையில் இல்லை, குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விதமாக இருப்பதாக கூறி அப்படியே இந்த திட்டத்தை செயல்படுத்தாது என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். இதனையடுத்து தமிழ்நாட்டை சார்ந்த கைவினை கலைஞர்களுக்கு உதவும் நோக்கத்தோடு கலைஞர் கைவினை திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்திற்கு ரூபாய் 3 லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக 25% மானியம் ரூபாய் 50,000 வரை வழங்கப்படுகிறது. தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளுடன் 5% வட்டி விகிதங்கள் கலைஞர் கைவினை திட்டத்தில் கிடைக்கும். இத்திட்டம் கைவினை கலைஞர்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் மத்தியில் கலைஞர் கைவினை திட்டத்திற்கு ஆதரவு பெருகி வருகிறது. கடந்த மாதம் டிசம்பர் 10ஆம் தேதி இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து 50 நாட்களில் 20,000 பேர் இந்த திட்டத்தின் கீழ் பலனை பெற விண்ணப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து இந்த திட்டத்திற்கு பயனை பெறுவதற்கு பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் கலைஞர் கைவினை திட்டத்திற்கு ரூபாய் 75 கோடி நிதியை தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பலனை பெறுவதற்கு குறைந்தபட்சம் 35 வயது உள்ளவர்கள் ஆன்லைனிலேயே www.msmeonline.in.government.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதள முகவரிக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். இதனையடுத்து தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடன் கொடுக்கப்படும். பூட்டு, படகு தயாரித்தல், மர வேலைப்பாடுகள், கட்டிட பணிகள், கூடை முடைத்தல், கண்ணாடி வேலைப்பாடுகள், மலர் வேலைப்பாடுகள், பொம்மைகள் செய்தல், மீன் வலை தயாரித்தல், தையல் வேலை, நகை செய்தல், சிகை அலங்காரம் மற்றும் அழகுக்கலை, ஓவியம் வரைதல் உள்ளிட்ட 25 வகையான தொழில்களுக்கு கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அது தான் பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் தற்போது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்காக நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வரவுள்ளது. 2003ஆம் ஆண்டு பழைய ஓய்வூதிய திட்டம் முடிவுக்கு வந்த நிலையில் 2004ஆம் ஆண்டு முதல் புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் 21 ஆண்டுகளுக்கு பின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஏற்கனவே இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் மத்திய அரசு ஒப்புதல் அளித்த நிலையில் தற்போது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான நெறிமுறைகளை வெளியிடப்பட்டுள்ளது. புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்பு செய்வார்கள். அதில் இருந்துதான் ஓய்வூதியம் நிர்ணயம் செய்யப்படும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திலும் இதே பாணி பின்பற்றப்பட்டாலும் இதில் அரசு ஊழியர்களின் சேவை காலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலமாக குறைந்தபட்சம் 50% ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் கிடைத்துள்ளது. அதேபோல் 10 ஆண்டுகளுக்கு மேல் சேவை செய்த அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 10,000 ஓய்வூதியமாக கிடைக்கும். அதேபோல ஓய்வு பெற்ற ஊழியர் மறைந்துவிட்டால் அவரின் அதிகாரப்பூர்வ கணவன் மனைவிக்கு 60% ஓய்வூதியம் கிடைக்கும். அதேபோல் ஊழியர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பணவீக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
இதனால் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் பணியை ராஜினாமா செய்துவிட்டு சென்றால் பணி கொடையுடன் கூடிய குறிப்பிட்ட அளவிற்கான ரொக்கம் கிடைக்கும். அவருக்கு ஓய்வூதியம் கிடையாது. அதேபோல் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணி செய்த அரசு ஊழியர்கள் கடைசி 12 மாதங்கள் பெற்ற சராசரி ஊதியத்தின் அடிப்படையில் 50% அளவிற்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதியம் திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற இரு வாய்ப்புகள் வழங்கப்படும். அந்த வாய்ப்பில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். ஒருமுறை தேர்வு செய்த பின்னர் அதனை மாற்ற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது ரைட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.